இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று தூய கன்னிமரியாவின் பெற்றோர்களான புனித சுவிக்கின் மற்றும் அன்னா இவர்களின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர்களின் வழியாக இறைவன் பலவிதமான அற்புதங்களை செய்திருக்கிறார். தூய கன்னி மரியாவை அவர்கள் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார்கள். ஆண்டவரே, இவர்களின் வாழ்க்கைக்காகவும் இவர்கள் வழியாக நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோம். விண்ணரசின் அங்கத்தினர்களாக எங்களை நீர் வாழ அழைத்த கிருபைக்காகவும், இதோ உமது உடன்படிக்கையால் எங்களை நீர் உம்மோடு சேர்த்து கொண்டதற்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்முடைய வார்த்தையினால் எங்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுத்து கொண்டிருக்கிறீர். நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகின்ற கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இறைவன் இஸ்ரவேல் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொள்வதை தெளிவுபடுத்துகிறது. இதோ நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அப்போது மோசே இரத்தத்தை எடுத்து மக்கள் மேல் தெளித்து, இவ்வனைத்து வார்த்தைக்கிணங்க ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையின் இரத்தம் இதோ என்று கடவுள் இஸ்ரவேல் மக்களை அன்பு செய்தார். அவர்களின் கஷ்டங்களை அறிந்து கொண்டு அவர்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினார். அதே இறைவன் நம்மையும் அன்பு செய்கிறார். நமக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருடைய உடன்படிக்கையால் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதனால் அவர் சொல்வதை கேட்டு நல்வாழ்க்கை வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ்கிறோம் என்றும், விண்ணுலகத்திற்கு செல்வதற்கு நாம் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்றும் இறைவன் நமக்கு பல வாய்ப்புகளை இறுதி நாள் வரை கொடுக்கின்றார் என்றும், அதன் வழியாக நாம் தீயோன் செயல்களுக்கு நம்மை அடிமையாக்கிக் கொள்ளாமல் நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று இயேசு உவமையின் வழியாக நல்ல விதைகளை விதைத்தவர் தீய விதைகளை சாத்தான் விதைத்து நம்மை இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ விடமாட்டான் என்றும், நாம் இறைவனின் வார்த்தையை கேட்டு அதன்படி நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்றும், அப்போது நாம் விண்ணரசை அடைவோம் என்றும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். நல்ல செயல்களை செய்து விண்ணரசின் அங்கத்தினர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து விண்ணகத்தில் இயேசுவோடு இருக்க ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.